بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. إن الذين
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله الصلاة والسلام على رسول الله وإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, வாராந்தம் நடைபெற்று வரக்கூடிய இந்த பயான் நிகழ்ச்சியில் இந்த வாரத்தின் தலைப்பாக அமானுஷ்யம் உண்மையா மூட நம்பிக்கையா என்ற ஒரு தலைப்பு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. பொதுவாக தௌஹீத்வாதிகளாக இருக்கக்கூடிய எமக்கு மத்தியில், ஏகத்துவத்தை பேசக்கூடிய எமக்கு மத்தியில் இந்த கேள்வியை கேட்ட உடனே நாங்கள் என்ன சொல்லுவோம்னு சொன்னால், அமானுஷ்யம் என்றது உண்மையா பொய்யா, அது ஒரு மூட நம்பிக்கையான்னு கேட்ட உடனே நாங்கள் சொல்லக்கூடிய பதில் என்னன்னு சொன்னால், எந்த சந்தேகமும் இல்லை, அது ஒரு மூட நம்பிக்கை தான். பேய் பிசாசு இதுவரை வச்சு இந்த மந்திரம் தந்திரம் பண்ணுறதெல்லாம் பொதுவாகவே எங்கள்கிட்ட கேட்டால் ஒரு தௌஹீத்வாதி சொல்லக்கூடிய பதில் என்னன்னு சொன்னால், எந்தவித சந்தேகமும் இல்லை, இதெல்லாம் மூட நம்பிக்கை தான், இதெல்லாம் வந்து quran சுன்னாக்கு அப்பாற்பட்டது, இதெல்லாம் வந்து புத்திக்கு எடுப்படாத மூட நம்பிக்கையான விஷயங்கள்னு சர்வசாதாரணமாக சொல்லிடுவோம். இந்த மாதிரி இருக்க போகல தௌஹீத்வாதிகளுக்கு மத்தியில் இந்த மாதிரி ஒரு தலைப்பு அமானுஷ்யம் சம்பந்தமாக விளக்கப்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை, ஒரு தலைப்பை பேச வேண்டிய ஒரு காரணம் என்ன மாதிரி உருவாகுது, எந்த அடிப்படையில் உருவாகுதுன்றதை நாங்கள் ஆரம்பத்தில் விளக்கப்படுத்திட்டு அதுக்கப்புறம் அந்த தலைப்புக்குள்ளே இருக்கக்கூடிய அலசி ஆராயக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுக்காக வருவோம். பொதுவாக தௌஹீத்வாதிகள் உறுதியாக நம்பக்கூடியவர்களாக இருந்தாலும் கூட, தெளிவாக எந்த சந்தேகமும் இல்லாமல் அமானுஷ்யம் என்றது மூட நம்பிக்கைன்னு நம்பக்கூடியவர்களாக இருந்தாலும் கூட, எங்களோட வாழ்க்கையில் ஒரு சில சம்பவங்கள் நடக்குமா இல்லையா? எங்களோட வாழ்க்கையில் அசாதாரணமான நிகழ்வுகளை காணக்கூடிய சந்தர்ப்பங்கள் வந்து எங்களுக்கு அமையும். ஒரு சில சந்தர்ப்பங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிலவங்களுக்கு உருவாகும். ஒரு ஒரு சில சம்பவங்களை நான் ஆரம்பத்தில் தொகுத்து சொல்கிறேன். இந்த மாதிரி சம்பவங்கள் எங்களோட வாழ்க்கையில் நடந்திருக்கும், எங்களோட குடும்பங்களில், எங்களோட சுற்றுப்புற சூழலில், எங்களோட ஊரில், பகுதிகளில் நடந்திருக்கும். இந்த மாதிரி சம்பவங்களை காணப்போக்கில் வந்து இதுக்கு உண்மையிலே பதில் என்ன, இந்த மாதிரி நடக்குது, இது வித்தியாசமாக இருக்குது, இது இயற்கைக்கு மாற்றமாக இருக்குதுன்னு சொல்லி ஒரு சில கேள்விகள் வந்து எழும். சில சந்தர்ப்பங்களில் எங்களோட தௌஹீதுவாதிகள் இருக்கக்கூடியவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு கேட்டால், எதுக்கும் நாங்கள் ஒருக்கா பேய் பிசாசுக்கு பேர் பார்த்துட்டு வருவோமே என்று பேர் பார்த்துட்டு வந்தவங்க கூட இருக்க தான் செய்கிறாங்க. எங்களோட சமுதாயத்திலே கொள்கைவாதிகளுக்கு மத்தியிலே அப்படி ஒரு சில செய்திகள் அண்மை காலம் என்ன செஞ்சிச்சு வந்துச்சு. இப்போ இது எல்லாத்துக்குமே பதில் கொடுக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிற காரணத்தால் இந்த தலைப்பை கொஞ்சம் விரிவாக பேசுகிறேன். பொதுவாக வந்து இஸ்லாத்துல அடிப்படை என்னன்னு சொன்னால், வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதூன இஸ்லாத்துடைய மெயின் அடிப்படை. மனிதர்களையும் ஜின்களையும் இந்த ரெண்டு இனத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிறப்பான ஒரு இனமாக படைச்சிக்கிறான். இந்த ரெண்டு இனத்திலையும் என்ன முக்கியத்துவம்னு சொன்னால், ஸ்பெஷல் என்னன்னு சொன்னால், ரெண்டுக்குமே அறிவு இருக்குது. ரெண்டுக்கும் எது சரி எது பிழைன்னு தேர்ந்தெடுக்கக்கூடிய அறிவு இருக்குது. இந்த ரெண்டு இனத்தையும் நான் படைச்சிருக்கிறது ரப்புல் ஆலமீன் சொல்றான் இல்லா லியஅபுதூன், என்னை வணங்குறதுக்காக வேண்டி வேற ஒன்றுக்கும் இல்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஜின்களையும் மனிதர்களையும் படைச்சிருக்கிறது என்னதுக்கு? ரப்ப வணங்குறதுக்கு. மனிதர்கள் ரப்ப வணங்குவாங்க, பார்த்தா விளங்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடியவர்கள் அறிப்பாங்க, கண் முன்னுக்கு இருக்கிறாங்க. ஜின்கள் எப்படி இருக்குது? அது விளங்குது இல்லை. அது எங்க இருக்குது, எப்படி இருக்குது, கண் முன்னுக்கு இருக்குதா, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்குது, அது விளங்குது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செஞ்சுக்கிறான், அதை வந்து ஒரு கைபா வச்சுக்கிறான், ஒரு மறைவான ஒரு விஷயமா வந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வச்சுக்கிறான். அதுக்கும் எங்களுக்கும் என்னது எந்த டீலிங்கும் இல்லை. பொதுவாக நாங்கள் பிஸ்னஸ் செய்கிறேன்டாலும் மனிதர்களோட தான் செய்வோம். குடுக்கல் வாங்கல் எல்லா விஷயமும் என்ன செய்வோம், மனிதர்களோட தான் செய்வோமே ஒழிய ஜின்களோட எந்த வித குடுக்கல் வாங்கலும் இல்லை. அப்படி யாராவது குடுக்கல் வாங்கல் செஞ்சாலுன்னு சொல்லி ஒரு தௌஹீத்வாதிகிட்ட சொன்னாலே அவன் ஒரு அறிவு கெட்டவன் திட்ட தெளிவாக நாங்கள் சொல்லிடுவோம். இங்கே செய்யக்கூடியவங்க இருக்கிறாங்களா இல்லையா? ஒரு சில கொழும்புல ஃபேமஸான சில ஹஸ்ரத் மாதிரி இருக்கிறாங்க. என்ன செய்வாங்கன்னு சொன்னால் ஜின்களை வச்சு ஒரே நேரத்தில் ரெண்டு இடத்துல பேன் பண்ணக்கூடியவங்க இருந்திருக்கிறாங்க. பேசப்படுது மக்களுக்கு மத்தியில், யாரும் பேரெல்லாம் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சில ஹஸ்ரத் மாதிரி இருக்கிறாங்க, என்ன செஞ்சுக்கிறாங்க, ஒரே டைம்ல லைவாக ரெண்டு இடத்துல, நாங்கள் லைவ் ஸ்ட்ரீம் கொடுப்போமா இல்லையா? ஒரு இடத்துல பேன் பண்ணால் பல இடத்துல இருந்து கேட்குற மாதிரி லைவ் ஸ்ட்ரீம் கொடுப்போம். சில ஹஸ்ரத் மாதிரி என்ன செஞ்சுக்கிறாங்கன்னு கேட்டால் லைவாக அந்த ஹொலோகிராம் வைக்கிறாங்க. ஹொலோகிராம்னு சொல்லி ஒரு டெக்னாலஜி இருக்குது. அப்படியே ஒரு உருவத்தை உருவாக்கி வைக்கிறது வெளிநாட்டுலாம் இருக்குது. ஒருத்தன் பேசுவான், அது அப்படியே அவனை மாதிரி இன்னொரு உருவம் என்ன செய்யும், இன்னொரு நாட்டில் உருவாக்கி காட்டுவான். அதே மாதிரி ஜும்மா பண்ண சில மௌலை மாதிரி இருக்கிறதுன்றெல்லாம் அதிசயமா சிலாக்கள் பேசிக்கொள்வாங்க. எங்களோட ஹஸ்ரத் எப்படியாப்பட்டவர்னு சொன்னா, அவரோட மௌஜிசாத் எப்படியாப்பட்டதுன்னு சொன்னா, அவர் இவ்வளவு சிறப்பான விஷயமெல்லாம் செய்வாருன்னு சிறப்பாக சொல்லுவாங்க. அப்படியாப்பட்டவங்க இருக்கிறாங்க. இதெல்லாம் எங்களுக்கு கேள்விப்பட போனாங்கன்னு சொல்லுவோம். இது சாத்தியமே இல்லை. அது சுலைமான் நபியோட முடிஞ்சு போச்சு. சுலைமான் நபிக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்த அந்த ஆற்றலை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட என்ன செய்யல, அந்த ஆற்றலை கொடுக்கல. அது சுலைமான் நபியோட முடிஞ்சு போச்சுன்றதை நாங்கள் திட்ட தெளிவாக விளங்கிக்கிறோம். ஆனால் என்ன நடக்குதுன்னு கேட்டால், சில சந்தர்ப்பத்தில் ஒரு சில இடத்துல நடந்துருது. இப்படி ஒரு இடத்துல ஒரு கிராமப்புற ஊரில் ஒரு விஷயம் நடக்குது. ஒரு பொடி என்ன செய்யறான்னு கேட்டால் தொழுந்துகிட்டிக்கிறான். ரமலானுடைய காலம், ஒரு உளவியலாளர்ட ஒரு செய்தியிலேருந்து எடுத்த ஒரு தகவல் இது. ஒரு முஸ்லீம் உளவியலாளர் அவன் ரமலான்னு தொழுந்துகிட்டு இருக்கிறான். ரமலானுடைய காலம், பள்ளியில் நின்று தொழுந்துகிட்டு இருக்கிறான். தொழுந்துகிட்டு இருந்தவன் நோம்பு திறந்துட்டு வந்து மகரிப் தொழுகை தொழுந்துட்டு இருக்கிறான். தொழுந்து கொண்டு இந்த பொடியனை திடீர்னு பார்க்குறான், காணல. எல்லாத்தோடையும் சேர்த்து என்ன செய்யறான், சஃப்ல நின்று தொழுகிறான். தொழுந்த பொடியனை திடீர்னு பார்க்குறாங்க, கூட வந்த கூட்டிட்டு வந்தவங்க எல்லாம் பார்க்குறாங்க, அந்த மகனை காணல, புள்ளைய காணல. காணலைன்றதோட பள்ளி ஃபுல்லாக தேடுறாங்க, பள்ளியில் எங்கேயுமே இல்லை. ரோட்டில் போய் பார்க்குறாங்க, ரோட்டில் எங்கேயாவது ஒதுக்கிறானா, ரோட்லேயும் இல்லை. இப்போ என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அங்கிட்டு ஒவ்வொருத்தர்கிட்ட விசாரிச்சுக்கிட்டு போகிறாங்க. விசாரிச்சு கொண்டு போகல ரோட்டில் ஒருத்தர் சொல்கிறாங்க, ஒரு குரூப் சொல்லுது, நீங்கள் சொல்கிற பொடியை நாங்கள் கண்டோம், அவர் இப்போ ரோட்டில் வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கிறாரு, ஓடினதை பார்த்தோம், முன்னுக்கு ஓடினதை பார்த்தோம். உடனே ஒரு த்ரீ வீலர் எடுத்து என்ன செய்கிறாங்க, போகிறாங்க. எங்கிட்டால போனேன்னு சொல்கிறாங்களோ அந்த வழியில் போகிறாங்க. பேத்து பார்த்தா இந்த பொடியும் தூரத்தில் ஓடுறது விளங்குது, பின்னுக்கால விரட்டிக்கொண்டு போகிறாங்க. அதிசயம் என்னன்னு கேட்டால் த்ரீ வீலில் விரட்டுறாங்க, விரட்டுறதுல ஒரு வண்டியில் விரட்டுறாங்க, வண்டியை தாண்டி ஓடுறான். வண்டியை தாண்டி என்ன செய்யறான்னு கேட்டால் உண்மைக்கே நடந்த ஒரு சம்பவம் தான். வண்டியை தாண்டி என்ன செய்யறான், வேகமாக ஓடுறான். வண்டியால் போய் அவங்களுக்கு பிடிக்க முடியல. ஒரு இடத்துல என்ன செய்யறான்னு கேட்டா ஒரு ஏழு அடி எட்டு அடி ஒசரமான ஒரு தாப்பி கொண்டு ஒசக்கால பெது பாஞ்சிட்டான். ஹை ஜம்ப்னு அடிச்சிட்டான். அந்த வயசு வந்து ஹை ஜம்ப் பெரிய அளவு அடிக்கக்கூடிய ஒரு வயசும் இல்லை, ஒரு பதிமூணு பதினாலு வச்சுக்கோங்களேன். ஒரு ஒரு ஏழு எட்டு அடி தாப்பி ஒசக்கால பாயிரன்னு சொன்னா அதுக்கு ஒரு என்னது ஒரு ஸ்ட்ரென்த் ஒன்று தோணும். உன் பேர் பாஞ்சிடான். பாஞ்சதோடு இவங்களால பிடிக்க முடியல. பாஞ்சா அது என்னது இவங்களோட வீடு தான். இந்த பொடியன் வீட்டு தாப்பி உசக்கால தான் பாயிறான். பாஞ்சு உழுக்க போறான். உழுக்க இவங்களோட உம்மமாய்க்கிறான். அந்த பொடியன் உம்மமா உம்மமா என்ன செய்யறா, கிணத்துல தண்ணி எடுத்து கொண்டிருக்கிறான். கிணத்துல இருக்கிற பாலி எடுத்து உம்மமாக்கு வீசி அடிக்கிறான் அந்த சின்ன. அது உம்மமா அங்கிட்டே வாங்கி புழுந்துட்டான். உம்மாட்ட கதை முடிஞ்சு அங்கிட்டு அங்கிட்டே வாங்கிட்டாங்க. பயங்கரத்தோட வீட்டுக்குள்ள போறான். உமாவை கூப்பிடுறான், வாப்பாவை கூப்பிடுறான், எல்லாத்துக்கும் பேசுறான். ஏழு மணி என்னோட மோதி பாருங்க, எனக்கு ஒரு என்னது எனக்கு சக்தி கிடைச்சிக்குது, ஏழு மணி வந்து என்னோட மோதி பாருங்க, முட்டி மோதி பாருங்கன்னு சொல்லி வீட்டில் இருக்கிற அத்தனை பேரையும் போட்டு பயம் காட்டுறான். அவனோட பவன் பவர் என்ன செஞ்சிச்சு, பவரும் விளங்கிச்சு. எப்படி த்ரீ வீலுக்கு பார்க்க வேகமாக ஓடினான். த்ரீ வீலால விரட்டுறாங்க, த்ரீ வீலை தாண்டி வேகமாக ஓடி போய் அங்கிட்டால பாயிறான். இது ஒரு சம்பவம். இதுக்கான தீர்வை நான் சொல்லிடுவேன். இதுக்கு என்ன ஏன் இப்படி நடந்துச்சு, என்ன காரணத்தால் இப்படி நடந்துச்சுன்னு நான் பார்த்துருவோம். அதுக்கு முதல்ல ஒரு சில சம்பவங்களை பார்ப்போம். இது ஒன்று, இந்த மாதிரி ஒரு சம்பவம், இது உண்மைக்கே நடந்த ஒரு சம்பவம். அதே மாதிரி இன்னொன்று நடக்குது அப்படின்னு கேட்டால், இது வந்து ஒரு முஸ்லீமுக்கு நடந்தது இல்லை, காலி அல்லது மாத்திரை பகுதியில் ஒருத்தருக்கு நடந்த ஒரு சம்பவம். ஒரு சிங்களவர் தான், இவருக்கு நடக்குது. அவருக்கு என்ன நடக்குதுன்னு கேட்டால், ஒரு நாள் வேலைக்கு போறாரு. வேலைக்கு அரசாங்க உத்தியோகத்தராக இருக்கிறார். வேலைக்கு போயிட்டு வீடு திரும்புறாரு. வீடு திரும்ப போகல அவர் ஊருக்கு போற கடைசி பஸ், கிராமப்புறத்தில் இருக்கிற ஆட்கள், இந்த காலி மாத்திரை சைடில் இருக்கிற ஆட்களுக்கு எல்லாம் என்ன செய்யும், டவுன்லேருந்து ஒரு லாஸ்ட் பஸ்ஸை பார்த்து வச்சுப்பாங்க. அந்த லாஸ்ட் பஸ்ஸில் ஊருக்கு போய் சேருவாங்க. அதுல ஒரு இருபது முப்பது கிலோமீட்டர் உழுக்க போகணும். இந்த மனுஷனுக்கு என்ன நடக்குதுன்னு கேட்டால், அந்த பஸ் வந்து மிஸ் ஆகுது. அந்த ராவுல எட்டு மணி பிந்தி பஸ்ஸை மிஸ் பண்ணிடுறாரு.
மிஸ் பண்ணினதோட இவருக்கு வந்து என்னது எந்த சொல்யூஷனும் இல்லை, ஒன்றோ நடந்து போகணும், அப்படி இல்லாட்டி யார்கிட்ட வாகனம் வந்து அதில் ஏறி போகணும். வாகனமும் கிடைக்கல. தனியாக நின்றுக்கிட்டு இருக்கிறாரு பஸ் ஓடல. பஸ் ஓடல தனியாக மனுஷன் நிற்கிறார். நிற்கிற மனுஷனுக்கு சரிப்பட்டு வாரமா இல்லை, போக போக லேட் ஆகுது, வீட்டுக்கு போய் சேர்ந்துடணும்னு நடக்க ஆரம்பிக்கிறார். அந்த வழியில் என்ன செய்கிறாரு, வீட்டுக்கு போகிற வழியிலேயே ஆள் நடக்க ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து போய்கிட்டு இருக்கிறார். போய்கிட்டு இருக்க போகல இவருக்கு வந்து யாரோ பின்தொடர்ற மாதிரி ஒரு என்னது ஒரு உணர்வு, யாரோ பின்கால வாரமாக இருக்குது, பின்கால நடக்கிற சத்தம் கேட்குது, காலடி சத்தம் என்ன செய்யுது இவருக்கு கேட்குது. கேட்டதோடு இவருக்கு ஒரு என்னது, இப்போ எங்க இப்போ தௌஹீத்வாதிகள்னு சொன்னால் கால் சத்தம் கேட்டால் உண்மைக்கே கேட்டாலும் கூட கணக்கெடுக்காம போயிடுவான். உண்மைக்கே தான் கேட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒரு இலக்கொலை ஆகிக்கும், ஏதாவது ஒரு பிரச்சனை ஆகிக்கும், இடப்பாட்டில் பேசிடுவான். இப்போ இவங்களுக்கு மத்தியில் என்ன நம்பிக்கை இருக்குது, பேய் பிசாசு இருக்குது, மோகினி இருக்குது, அந்த நம்பிக்கை இருக்குது. இவன் ஒன்றுக்கு பத்து மடங்கு பயப்படுவான். தௌஹீத்வாதி பயப்படாட்டி இவன் ஒன்றுக்கு பத்து மடங்கு பயப்படுவான். இந்த மாதிரி பயந்து இவருக்கு என்ன செய்யறாண்டே இவர் நினைக்கிறாரு, எது மோகினி வந்துருச்சோ, மோகினி பின்கால விரட்டுதோன்னு சொல்லி மனுஷன் பயந்து வேகமாக நடக்க ஆரம்பிக்கிறார். நடந்து சும்மா வளமையாக நார்மலாக போயிட்டு இருந்தவர் ஸ்பீடாக நடக்கிறார். ஸ்பீடாக நடக்க போகல அவருக்கு அந்த சத்தம் என்ன செய்யுது, அதுவும் ஸ்பீடாக வருது. அவர் வேகமாக நடக்கிறதோட அந்த சத்தம் அவரை பின்தொடர்ந்து வேகமாக வருது. உண்மையிலே அவர் உணர்ந்த ஒரு விஷயம், உண்மையிலே நடந்த ஒரு சம்பவம், உண்மையிலே அவர் உணர்ந்த ஒரு விஷயம். வேகமான சத்தமும் வருது வருது வரப்போகல இவருக்கு இன்னும் அச்சம் கூடுது. இவர் என்ன செய்யறாரு, ஓட ஆரம்பிக்கிறார். நடந்து போனவர் ஓட ஆரம்பிக்கிறார். அந்த சத்தமும் வருது, ஓடிக்கிட்டு வருது. இப்போ அவருக்கு ஒரு டவுட், இப்போ உண்மையா இல்லைன்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம். உண்மைக்கே இப்போ திரும்பி பார்க்கறதுக்கும் பயம், ஏன்னா ஒரு பேய் பிசாசு இருந்தால் அது கன்ஃபார்ம் பண்ணி அது ஒரு பயம். இப்போ கன்ஃபார்ம் பண்ணிக்கொள்ளவே போகணும். என்ன செய்யறாருன்னு கேட்டா, ஓ வேகமாக ஓடி வந்த மனுஷன் நின்றுறாரு. நின்று பார்க்குறாரு, சத்தம் வருதாண்டு. நின்று பார்க்குறாரு, சத்தம் வருது. கொஞ்ச நேரத்துக்கு பிறகு தான் நிற்கிது. நிற்கிறாரு, அவர் நின்றுட்டாரு, சத்தம் நிற்கல. சத்தம் என்ன செஞ்சுட்டு பின்கால் அப்படி வந்து நிற்கிது. இப்போ அவருக்கு ஒன்று என்னது பயம் பல மடங்கு ஆகிட்டு, நல்லாவே பயம் வந்துருச்சு. நல்லாவே மனுஷனுக்கு திக்குமுக்க ஆகிட்டு என்ன செய்யறாரு, இப்போ கன்ஃபார்மாக என்னமோ வருதுன்னு தெரியும். ஒருக்க திரும்பி பார்த்துட்டு வீட்டுக்கு போய் சேர்ந்துருவோம்னு சார் கடைசி ஆசை வருது. ஒருக்க திரும்பி பார்ப்போம், உண்மையிலே என்னதான் வருதுன்னு பார்ப்போம். பார்த்துட்டு என்னது மேக்சிமம் ஸ்பீடில் வீட்டுக்கு போய் சேர்ந்துருவோம்னு சொல்லி ஆள் திரும்புறாரு. திரும்பி பார்த்தா ஒரு பொம்பளையே காண்றார், ஒரு பெண் உருவத்தை காண்றாரு. ஒரு பெண் உருவம் வெள்ளோடு புடுத்து. உண்மைக்கு நடந்த ஒரு சம்பவம், பார்க்கறது குழப்பம், இது உண்மைக்கு நடந்ததுன்னு சொல்றாங்க. இதெல்லாம் நான் விளக்கத்தை சொல்லிடுவேன் கடைசிக்கு. ஒரு வெள்ளை புடவை உடுத்த ஒரு பொம்பளை என்ன செய்யறா, கொண்டையெல்லாம் விரிச்சு போட்ட மாதிரி ஒரு பொம்பளையை காண்றாரு. அந்த பெண் வந்து அப்படி நின்று நின்று நிற்கிறா. இவர் பார்க்கிறாரு, அந்த பொம்பளை நிற்கிற பின்னுக்க காண்டதோட மனுஷன் உண்மையிலே மோகினின்னு நினைச்சு என்ன செஞ்சாரு, வீட்டுக்கு ஓடி போய்த்தார். வீட்டுக்கு ஓடி போனவர் அந்த ஊர் மக்கள் இப்போ செல்றாங்க, இவர் கிட்டத்தட்ட ஒரு மாசமா வீட்டிலேருந்து வெளியே வரல.
வீட்டுக்கு போனவர் போனவர் தான் வெளியே வரல. வீட்டுக்கு போற ஆட்கள் எல்லாம் என்னது பேது பார்க்குறாங்க, இவர் என்ன செய்யறாருன்னு பேய் அடிச்ச மாதிரி இருக்கிறேன்னு சொல்லுவாங்க. எங்கடாக்கள் பேய் அடிச்ச மாதிரி இருக்கிறாரு, பேய் முழிச்சுக்கிட்டு அப்படியே இருக்கிறாரு. என்ன ஒன்று ஒரு வேலையும் செய்கிறார் இல்லை, வேலைக்கு போறாரு இல்லை, ஆஃபீஸில் காண்றதுக்கு இல்லை, ஒன்றும் இல்லை, அப்படியே இருக்கிறார் வீட்டில். இது ஒன்று. இன்னொரு சம்பவத்தையும் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட்டு கொண்டு சின்ன பொடியும் ஓடினது, அதே போல் இவருக்கு பின்னால மோகினி வந்தது. இதெல்லாம் உண்மைக்கு நடந்த சம்பவங்கள், ரைட்டா? விஞ்ஞான ரீதியாக அதை ப்ரூவ் பண்ணலாம், ஏன் நடந்துச்சு அப்படி நடந்துச்சேன் அது அடுத்து வந்துடும். என்னடா சார் எங்கடா ஆக்களுக்கு இது நடக்க போகல குழம்பிடக்கூடாது. எங்கடா ஆக்கள் ஒரு தௌஹீத்வாதிக்கு உண்மைக்கே இந்த மாதிரி ஒன்று நடந்தாலும், உண்மைக்கே ஏதாவது ஒரு இப்படி ஒரு விஷயத்தை கண்டாலும் அவன் என்ன செஞ்சிடக்கூடாது, இதுக்கு உண்மையிலே விளக்கம் இருக்குதுன்னு சொல்லி அவன் என்ன செய்யணும், தெளிவாக இருந்துடணும், அசையக்கூடாதுன்றதுக்காக வேண்டி உறுதிப்படுத்துறதுக்காக வேண்டி சொல்கிறேன். இன்னொரு சம்பவம் என்ன நடக்குதுன்னு சொன்னால், ஒரு அழகான பெண் பெண் பொம்பளை புள்ள, ஒரு பதினாறு வயசு இருக்கும் ஒரு பொம்பளை புள்ள. என்ன நடக்குதுன்னு கேட்டால், அவ வந்து அவட வீட்டில் நல்லா படிக்க வைக்கிறாங்க, அவருக்கு தேவையான எல்லா வசதிகளும் செஞ்சு கொடுக்குறாங்க, எல்லா விஷயத்தையும் செஞ்சு கொடுக்குறாங்க, நல்லா படிக்கிறான். ஸ்கூலில் கூட திறமை. கொள்ளுப்பீட்டில் நடந்த சம்பவம் இது, கொள்ளுப்பீட்டில் நடந்த உண்மை சம்பவம். அவள் வந்து என்ன செய்யறா, நல்லா படிக்கிறான், திறமையான ஒரு பிள்ளை ஆகிக்கிறா. வீட்டில் வந்து அந்த பிள்ளைக்கு தான் அதிகமாக பாசமும் கொடுக்குறாங்க. இந்த பிள்ளைக்கு என்ன நடக்குதுன்னு கேட்டால், ஓ லெவல் முடிஞ்சதோட, ஓ லெவல் எக்ஸாம் முடிஞ்சதோட ஐக்கு போகிறது தான் அவங்களோட கனவுல என்ன செய்வாங்க, அம்மா அம்மா சொல்லுவாங்க, ஹையர் ஸ்டடிஸ் செய்கிறியா, ஒரு டாக்டர் ஆக்குறியா, என்ன ஆக்குறேன்னு கனவுகளோடு இருப்பாங்க. நல்லா படிக்கிற திறமையான ஒரு புள்ள. இது ஓ லெவல் முடிஞ்சதோட என்ன செய்யுதுன்னு கேட்டால், ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னுது, வெளியே எங்கேயும் போக மாட்டேன்னுது. ஒவ்வொரு நாளும் என்ன செய்யுதுன்னு கேட்டால், ஒவ்வொரு நாளும் பெல்னைக்கு எலும்பி உம்மா கிட்ட சொல்லுது, ராவைக்கு நான் படுத்து எலும்ப போகல, என் உடுப்பு எல்லாத்தையும் யாரோ கிழிக்கிறாங்க, யாருன்னு தெரியா. அந்த புள்ள சொல்லுது உம்மா கிட்ட, யாருன்னு தெரியா. ஆனா வெள்ளை கிளம்பி பார்க்குறாங்க, அந்த வீட்டில் அந்த புள்ளையோட உடுப்பெல்லாம் கிழிஞ்சிக்குது. இது ஒவ்வொரு நாளும் தொடர்ச்சியாக நடக்குது. இப்போ இவங்களுக்கு மத்தியில் கட்டடி நம்பிக்கைலாம் இருக்குமா இல்லையா? எங்கட மக்கள் இல்லை, இந்த கட்டடியானுள்ள கூட்டிட்டு வந்து அமுதுமாரை கூட்டிட்டு வந்து என்ன செய்கிறாங்க, குருக்காம் பசி எல்லாம் செய்கிறாங்க. எல்லாம் செஞ்சு போட்டும் பார்க்குறாங்க. செய்ய செய்ய என்ன நடக்குதுன்னு கேட்டா, ஒரு நாள் இப்போ ஒரு சாமியாரை வச்சு எல்லாம் மந்திரம் போட்டு பார்க்குறாங்க. அடுத்த நாள் என்ன நடக்குதுன்னா, வளமையாக பிஞ்சிக்கிட்டு இருந்த உடுப்பு அடுத்த நாள் பத்தி பேத்திக்குது. அடுத்த நாள் பத்தி அது சாமியார்ட்ட என்னது அவர்கிட்ட மந்திரம் வேலை செய்யல, அடுத்த அடுத்த நாள் பத்தி. இப்போ ஆட்களுக்கெல்லாம் சரியான குழப்பம், உண்மையில் இந்த பிள்ளைக்கு என்ன நடக்குது என்று சொல்லி உங்களுக்கு குழப்பம் குழம்புறாங்க. இப்போ எங்களுக்கு சில நேரத்துக்கு என்னது quran வசனத்தையும் போட்டு விளக்கப்படுத்திடுவோம், quran வசனத்தை போட்டு இங்கிட்டு விளக்கப்படுத்திடுவோம். உண்மையில இஸ்லாத்துல நிலைப்பாடு என்னன்னு. பொதுவாக வந்து ஒரு மனுஷன் உசுறு ரூ இருக்குது, இது வந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கண்ட்ரோல் இருக்குது. இது வந்து எங்க நாங்கள் மௌத்தாவுற நேரத்தில் நாங்கள் வஃபாத் ஆகினதோட ஆலமுல் பர்சாவுக்கு பேத்துரும், அல்லாஹ் ரப்புல் ஆலமீனோட கண்ட்ரோலுக்கு போய்ட்டுரும்.
அது வந்து வெளியே எங்கேயும் தெரிஞ்சுக்கிட்டு இருக்காது. வெளியே எங்கேயும் இந்த ரூஹு அலையுமா, இந்த பேய் பிசாசுமா அலையுமான்னு கேட்டால் ஒரு நாள் அலையாது. படுக்க போகல கூட நாங்கள் ஒரு மௌத்தை தான் ஆகிறோம். அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வஹியான்றதை என்ன படுக்கிறோம். யாரெல்லாம் உன்னோட திருநாமத்தை கொண்டு நான் மௌத்தாகிறேன், வஹிய ஹயாத்தாகிறேன். ஒரு சின்ன மயத்து அதை வந்து திருமறை quran அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தில் நாற்பத்தி ரெண்டாவது வசனத்தில் கொஞ்சம் ஆழ ஆழமாகவே விளக்கப்படுத்துறான். அல்லாஹு யதவஃபல் அன்ஃபுஸ, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் என்ன செய்யறான்னு கேட்டால் வந்து ரூஹை எடுக்கிறான். எப்போ எடுக்கிறான்னு கேட்டா ஹீன மௌத்திஹா, அவன் உண்மையிலே மௌத்தாவுற நாளைக்குது அந்த நாள்ல எடுக்கிறான். அதே மாதிரி எப்போ எப்போன்னு கேட்டா லம் தமுத் ஃபி மனாமிஹா, அப்படி அந்த முழு முழுமையாக மௌத்தாவாத நிலைமையில அவன தூக்கத்தில் எடுக்கிறான். ஃபி மனாமிஹா, அவன தூக்கத்தில் அவன்ட மையத்தை எடுக்கிறான்றதை இதை போய் ஆழமாக விளக்கப்படுத்துறான். இது முப்பத்தி ஒன்பதுல நாற்பத்தி ரெண்டாவது வசனம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ரூஹை கைப்பற்றான், முழுமையாக கைப்பற்ற நாள்லையும் கைப்பற்றுறான். அப்படி இல்லாமல் தூக்கத்திலே என்ன செய்கிறான், அவனோட ரூஹை டெம்பரரியாக எடுக்கிறான். அதுக்கு பிறகு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவனோட ரூஹை என்ன செய்வான், கொடுப்பான் என்றதை வந்து அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஆழமாக விளக்கப்படுத்துறான். அப்போ வேற எங்கேயும் என்ன செய்யாது, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கட்டுப்பாட்டிலேருந்து ரூஹ எங்கேயும் அலையாது. ரூஹ எங்கேயும் பேய் பிசாசன் அலையுமான்னு கேட்டால் ஒரு நாள் மலையிறதுக்கு வாய்ப்பில்லை. இது தெளிவாக quran சொன்னால் தெளிவாகவே எங்களுக்கு விளக்கப்படுத்துது. இப்படி இருக்க போக்கல இந்த மாதிரி சம்பவங்கள் எப்படி நடந்துச்சு, ஏன் இப்படி நடக்குது என்று கேட்டால் ஒவ்வொரு சம்பவத்துக்கும் ஒவ்வொரு விளக்கம் இருக்குது. அந்த ஆரம்பத்தில் ஒரு பொடியனை சொன்னா இல்லையா, வேகமாக ஓடி போனான்ட்டு. அந்த வேகமாக ஓடி போனவனுக்கும் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் ஒவ்வொரு மௌலைமார் ஹஸ்ரத்மார் எல்லாத்தையும் பிடிச்சி ஓதி பார்க்குறாங்க, தண்ணி ஓதி அடித்து பார்க்குறாங்க, இசும் ஓதி கொடுத்து பார்க்குறாங்க, துவா போட்டு பார்க்குறாங்க, சரி வருது இல்லை. எல்லாம் செஞ்சு பார்க்குறாங்க, சரி வருது இல்லை, கண்ட்ரோலே பண்ணலாம். கடைசிக்கு என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் ஒரு டாக்டர் கிட்ட கொண்டு போகிறாங்க, ஒரு சைக்காலஜிஸ்ட் கிட்ட அந்த பொடியனை கொண்டு போகிறாங்க. அந்த சைக்காலஜிஸ்ட் கிட்ட கொண்டு போன நேரத்தில் அந்த சைக்காலஜிஸ்ட் இவன் என்ன செய்யறான்னு கேட்டால் இவன் பவரை வச்சு அவன் அடிக்கிறான். அவருக்கு எனர்ஜிக்கு தான் இல்லையா, அந்த எனர்ஜியை வச்சு நீ எனக்கு மருத்துவம் செய்யக்கூடாது என்றதுக்காக வேண்டி அவரை அடிக்கிறான். இவர் பொறுத்துக்கிட்டு சின்ன பொடியன் தானே, அடிச்சா தாங்கி கூட தானே, பொறுத்து கொண்டிருக்கிறார். அந்த சாமியாரெல்லாம் பயந்து ஓடிட்டாங்க, ஆரம்பத்தில் வந்தவங்களாம் பயந்து ஓடிட்டாங்க. இவர் நிற்கிறார். இவர் நின்று கொண்டிருக்க போகல இந்த பொடியனுக்கு ஏழாத மட்டும் டயர்டாகி என்ன செய்யறான், தூங்கிடுறான். இப்போ தூங்குறதுக்கு நிற்கிறாரு. இப்போ அவருக்கு டயர்ட், அடிச்சு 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 டயர்டாகி நல்லாவே டயர்டாகிட்டார். இப்போ அந்த டாக்டர் அந்த பொடியன் கிட்ட போய் கேட்கிறாரு, உனக்கு எப்படி இந்த பவர் கிடைச்சி, இந்த சக்தி உனக்கு எப்படி கிடைச்சி, நீ எனக்கிட்ட சொல்லு, நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன். சின்ன பொடியன் தானே, கேட்டால் சொல்லிடுவான். கேட்கிறார். கேட்ட நேரம் அந்த பொடி என்ன தெரியுமா சொல்லிக்கிறான், நான் மகரிப் தோந்து கொண்டிருக்கிற நேரத்தில் எனக்கு மைடிய பூதம் வந்து பூந்துச்சு என்றிக்கிறான். மைடிய பூதம் வந்து பூந்துச்சுன்னு அவன் சொல்லிக்கிறான். மைடிய பூதம்னு முந்தி கதை ஒன்று போச்சு டிவியில் ஒரு காலத்தில் என்ன செஞ்சு, மைடிய பூதம்னு ஒரு கதை. அந்த கதையில அந்த பூதம் வந்து என்ன செய்யும், சின்ன பிள்ளைகளுக்கு உதவி செய்யற மாதிரி ஒரு கார்ட்டூன் எடுத்துப்பான். இந்த கார்ட்டூனால இவன் சைக்காலஜிக்கல் எஃபெக்ட் ஆகிறான்.
இந்த கார்ட்டூனை பார்த்து இந்த கார்ட்டூனில் இருக்கிற உண்மை உண்மைன்னு நம்பி அவன் உள்ளத்தில் அது பதிஞ்சு அவன் தொழுகிற நேரத்துக்கு என்ன செஞ்சிருக்கும், நல்லா ஒரு ஒரு என்னது ஒரு கூலான காத்தொண்டு அடிச்சிருக்கும் சில நேரத்துக்கு. அந்த காற்றை இவன் என்ன நினைச்சிப்பான்னு கேட்டால் எனக்கு சக்தி கிடைச்சிட்டு சில நேரத்துக்கு மேல் பூரிச்சிருக்கும் அந்த காற்று பட்டோடனே. அதை அவன் எப்படி புரிஞ்சு கொண்டான்டா, எனக்கு ஒரு பவர் கிடைச்சிட்டு. அவன் இமேஜினேஷன், அவனோட திங்கிங் என்ன, அந்த பவர் கிடைக்கும்ன்றது யோசனையில் இருந்திக்கிறான். கிடைச்ச மாதிரி உணர்ந்துட்டான். கிடைச்சதோட உடம்பும் என்ன செய்யும்னு கேட்டா, இப்போ நாய் விரட்டினா நம்ம சுசந்திக்கா போகிறோமா ஓடுவோம். உதாரணத்துக்கு நாய் ஒன்றுங்களை விரட்டுன்னு வச்சுக்கோங்களேன், ரோட்டில் போகிற வழியில் இறைச்சி கட்டை போய் இறைச்சி வாங்கிட்டு போகிற வழியில் ஒரு நாய் கண்டுச்சு, சும்மா விடாது விரட்டி வருமே, விரட்டி வந்து நாங்கள் வேறு ஓட ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, அது இன்னும் வேகமாக வரும். அந்த நேரத்தில் ஆட்ட வாகனம் என்ன எல்லாத்தையும் தாண்டி ஓடுவோம் நாங்கள். அது என்ன உடம்பு ஆட்டோமேட்டிக்கில் என்ன செய்யும், அந்த சக்தியை எடுத்து தரும். ஒரு ஆபத்துன்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி உடம்பு வந்து அதில் இருக்கிற ஹோமோன்ஸில் பயன்படுத்தி என்ன செய்யும், அந்த சக்தியை வந்து உடம்பு எடுத்து தரும். அந்த மாதிரி இந்த பொடியனுக்கு அந்த சக்தி வந்திருக்கு. உடம்புல இருக்கிற குளுக்கோஸ் எல்லாம் கரைச்சி அந்த சக்தியை அவனுக்கு எடுத்துக்கிறான். எடுத்து என்ன செய்யறான்னு கேட்டால் அந்த மாதிரி வேகமாக ஓடிக்கிறான். ஆனால் அந்த சக்தி என்ன செய்யாது, நிலைச்சு நிற்காது. அவனோட குளுக்கோஸ் லெவல் குறையிறதோடு என்ன செஞ்சிடும், குறைஞ்சிடும், அப்படியே மங்கிரும். அப்படிதான் இவனுக்கு மங்குது. மங்கின நேரத்தில் கேட்க போலதான் ஆஜார் செல்லுகிறாரு. அவருக்கு மைடிய பூதத்துல பவர்ல தான் இவ்வளோ பெரிய விளையாட்டை செஞ்சதா சொல்லிக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த டாக்டர் என்ன செய்கிறாரு, சைக்கலாஜிக்கல் அவருக்கு கவுன்சிலிங் பண்ணி உண்மையிலே என்னன்னு சொல்லி விளக்கப்படுத்தி அவரோட மைடிய பூதத்தை அவர்கிட்ட இருந்து உரமாக்கிட்டார். அதோட பிரச்சனை சரி, துவா போட்டும் சரி வரல, இசும் எழுதியும் சரி வரல, எது செஞ்சும் இவருக்கு கடைசி வரை காட்டும் இவருக்கு ட்ரீட்மெண்ட் கிடைக்கல. இதே மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. எல்லாரும் வந்து போறது என்னது, உடனே அந்த ஹஸ்ரத் மாளிகாத்து ஃபட்டுலக பரக்கத் மன்சில் அண்டிக்கும், பரக்கத் மன்சிலுக்கு போவாங்க. அதே மாதிரி நான் நிறைய நிறைய மன்சில் வலிக்குதா இல்லையா, இந்த ஒவ்வொரு மன்சில் கிட்ட போய்த்து தான் பரக்கத் மன்சில்னு ஒன்று இருக்குது. நீ அங்கே இந்த பி ஃபிளாட்ஸ் போகிறதுக்கு போனீங்கண்டா பரக்கத் மன்சில்னு ஒரு ஊடி இருக்குது. அதில் ஒரு சின்ன பொம்பளை புள்ளை இருக்குது. அந்த பொம்பளை புள்ளைக்கு என்ன இருக்குதுன்னு சொன்னால் ஜின் வாசலாத்திக்குதான். ஜின்னை வச்சா நிறைய வேலை செய்தான். எந்த அளவு செய்தி பரப்பிக்கிறான்னு கேட்டால் அது ஒவ்வொரு நாளும் மக்கத்தில் போய் தொழுந்துட்டு வருதான். இதை நம்பிட்டு இருக்கிறான். ஒவ்வொரு நாளும் ஹஜ் செஞ்சுட்டு வருது. அங்கே மக்காவுக்கு போய் என்ன செய்யுது, கபத்துல்லாக்கு முழுக்க இருந்து தொழுந்துட்டு வருது. ஒரு நாள் ஹாஸ்பிட்டலுக்கு அங்கிட்ட இந்த கோகுலேந்திரன் ஒரு டாக்டர் இருக்கிறார். அந்த டாக்டரோட ஹாஸ்பிட்டலுக்கு போன நேரம் இந்த ஜின்னுக்கு காய்ச்சல்னு வந்து வச்சுக்கிறான். போன நேரத்தில் நடந்து ஜின்னுக்கு காய்ச்சல், சோம் இல்லை, தடுமல் காய்ச்சல் வந்து ஜின்னுக்கு மருந்து எடுக்கிறதுக்கு, ஜின் பிள்ளைக்கு மருந்து எடுக்கிறதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு இவ்வளோ வந்து வச்சுக்கிறாங்க. அப்போ தான் விளங்குது ஜிண்ட பவர்னு. இதை நம்பி என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இந்த எஸ்வாட்வேல போலின் நிற்கிற மாதிரி நீங்கள் அந்த ஏரியாவுக்கு போய் பார்த்தீங்கன்னா விளங்கும், போலின் போட்டு நிற்பாங்க. பெரிய கியூ, நம்பரெல்லாம் கொடுப்பாங்க. நம்பர் கொடுத்து கஷ்டப்பட்டு போலின் நின்று அவ பேத்து கண்டு அவகிட்ட ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க. அவருக்கு சோம்பு இல்லைன்னு அவர் டாக்டர் வீட்டில் போய் நிற்கிறான். இதுதான் நிலைமை. இப்போ அதுக்கு அடுத்தது, அதுக்கு அடுத்து அந்த சிங்கள மனுஷன், அந்த மாத்திரை மனுஷன், அவருக்கு என்ன நடந்துச்சுன்னு கேட்டால் அவர்கிட்ட ஸ்டோரி கொஞ்சம் இன்ட்ரெஸ்டான ஸ்டோரி. இப்போ இவர் உண்மையிலேயே இவர் கண்டு பயந்து போனாரா இல்லையா? இவர் கண்டு பயந்து போனவருக்கு இவருக்கும் அந்த குருக்கம் எல்லாம் செய்கிறாங்க, ஒன்றும் சரி வரதில்லை. அதுக்கப்புறம் கடைசிக்கு இவரும் டாக்டர் ஒன்று தான், டாக்டர் ஒன்று வாரார் அவங்க ஊருக்கு, டாக்டர் கோவூர்ன்றவர். அவரோட புக்கில் இவர் எழுதிக்கிறார் அவரோட வரலாறு. ஏப்ரஹாம் டி கோவூர் என்ற டாக்டர் அவரோட புக்கில் இந்த வரலாறு எழுதிக்கிறார், நான் கண்ட பேஷன்ஸ். அந்த நேரத்தில் டாக்டர் விசிட் பண்றாரு இந்த மனுஷனை.
விசிட் பண்ண நேரம் இவர்கிட்ட இவர் இவர் பேசுறாரு இல்லை, சுத்துப்புற சூழலெல்லாம் விசாரிக்கிறார். இவர் எப்படி இப்படி ஆயினாரு, என்ன காரணம், இவர் என்ன மாதிரி தொழில் செஞ்சார் எல்லாத்தையும் விசாரிக்கிறாரு. சரியான தகவல் ஒன்றும் கிடைக்குது இல்லை. இப்போ இவரோட வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் பேத்து உட்கார்ந்து கொண்டு டீ ஒன்றை குடிச்சு கொண்டிருக்க போகல, இவர்கிட்ட கதையை பேசி கொண்டிருக்க போகல, அந்த வீட்டில் வேலை செஞ்ச வேலைக்கார மனுஷி, அந்த வீட்டில் வேலை செய்கிற சர்வன்ட் என்ன செய்யறான்னு கேட்டா, வந்து தேத்தனி இவருக்கு கொடுக்குறதோ டாக்டர் கையில் கொடுக்குறதோட ஒரு கதையை சொல்றான். நீங்க சொன்ன கதை டாக்டர் எனக்கு அது தெரியும் என்றான். நீங்க சொல்றீங்களே இவருக்கு, நீங்க சொல்ற ஸ்டோரி எனக்கு தெரியும். ஏன்னு கேட்டா, இவர் பஸ் உள்ள தனியே, இவர் இவர் ஸ்டோரியை திருப்பி சொல்றா, இவர் பஸ் உள்ள தனியே நின்று கொண்டு இருந்தாரு, பஸ் வர காட்டும் பார்த்து கொண்டு இருந்தாரு, பஸ் வரல வரலன்றதோடு இவர் நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. இவருக்கு தெரியும் நானும் பஸ் உள்ள தான் இருந்தேன்றான். நானும் பஸ் உள்ள தான் இருந்தேன், நான் பொம்பளையாச்சா, நான் இன்னும் பயம், யாராவது துணை கிடைக்க மாட்டுச்சா என்னோட போறதுக்குன்னு பார்த்துட்டு இருந்தேன். இவர் ஒரு ஆம்பளை, இவரோட போறது எனக்கு கொஞ்சம் கூச்சமா இருக்கும். நான் என்ன செஞ்சேன்டா, இவரை போவிட்டு பிணிக்கால போவோம்னு நினைச்சேன். இவன் நினைச்சுக்கிறேன் இவரை போவிட்டுட்டு இவர் மனுஷன் போட்டும், இவருக்கு பிணிக்கால நாங்க போவோம். இவன் என்ன சொல்லி செஞ்சுக்கிறான்னு கேட்டா, இப்ப நான் இவரோட பிணிக்கால போவோம்னு பார்த்தா இந்த மனுஷன் என்ன சொன்னா ஓட தொடங்கிட்டாரு. ஓட தொடங்கினதோட எனக்கு இன்னும் பயமாயிருச்சு, என்னை நடு நடுக்காட்டில் விட்டுட்டு போயிடுவாரோன்னு நானும் இவரோட ஓட தொடங்கினேன். நான் என்ன செஞ்சேன், அவ தாங்க ஓடுற, நான் செஞ்சேன், அவர் அவர் ஓடுறாருன்னு சொல்லி விட்டு கொடுக்காம நானும் வேகமாக போய் அவரை பிடிக்கும், இல்லாட்டி நான் தனியாகிருவேனே. அவ ஓட ஆரம்பிச்சுக்கிறா. அந்த மனுஷியை தான் இவர் திரும்பி பார்த்துக்கிறார். அந்த மனுஷியை திரும்பி பார்த்ததோட இவர் என்ன மோகினியை நினைச்சு கொண்டு பார்த்தாரு. மோகினியை நினைச்சு கொண்டு பார்த்ததோட உண்மைக்கே மோகினிமா அவரோட கண்ணுக்கு தென்பட்டுச்சு. அவர் பயந்து போய் என்ன செஞ்சாரு, இவருக்கு இப்படிதான் இவருக்கு பேய் அடிக்குது. அதுக்கப்புறம் அவரே என்ன செய்யறாரு, அந்த டாக்டர் வந்து கவுன்சிலிங் மூலமா உண்மையிலே நடந்த சம்பவம் இதுதான் அந்த பொம்பளை உட்காந்து வச்சு ஆதாரத்தை காட்டியே என்ன செஞ்சிடறாரு, அவரை ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவரை செய்கிறாரு. இதே மாதிரி அந்த பெண், அந்த பொம்பளை புள்ள உடுப்பு பத்துது, இதுக்கும் வித்தியாசமான கேஸ், இன்னும் இன்னும் ஒரு டிஃப்ரெண்டான கோணலான கேஸ். இது எப்படி சும்மா இந்த வாக்கில் உடுப்பு பத்துமா, சும்மா இந்த வாக்கில் உடுப்பு பீயுமா? இது பெரிய அளவு அனலைஸ் பண்றாங்க. இந்த இந்த கேஸை நிறைய அனலைஸ் பண்றாங்க. ஏன் என்ன காரணத்தில் நடக்குது அப்படின்னு சொல்லி அனலைஸ் பண்ணி போட்டு டாக்டர் ஒரு நாள் இந்த வீட்டுக்கு வரார். வீட்டுக்கு வந்து அந்த புள்ளையை விசாரிக்கிறார், எல்லா கோணலையும் விசாரிக்கிறார். அந்த புள்ளைகிட்ட கேட்கிறார், புள்ளைகிட்ட ஒவ்வொரு விஷயமா கேட்கிறாரு. நீ யாரையாவது விரும்பி இருக்கிறியா, உனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குதா, யாராவது உன்னை வந்து இரவுல தாக்கிட்டு போறாங்களா, எல்லா கேள்வியும் கேட்டு பார்க்குறாரு. ஒன்றுக்கும் ஒழுங்கான பதில் இல்லை. அதுக்கப்புறம் அந்த புள்ளைய வந்து என்ன செய்யறாரு, அவரோட மனைவியை வச்சு, டாக்டர் கோவூரோட மனைவியை வச்சு அனலைஸ் பண்றாரு. மனைவி கிட்ட சொல்றாரு, நான் ஒரு சில விஷயத்தை உனக்கு சொல்றேன், நீ வந்து அந்த பெண்கிட்ட டெஸ்ட் பண்ணி பாரு சொல்றாரு. கையை பார்க்க சொல்றாரு, கை காலை ஓண்ட டெஸ்ட் பண்ணி பார்க்க சொல்றாரு. ஏதாவது காயம் இருக்குதா? காயம் இருக்குது. எல்லா காயம் எப்படி இருக்குதுன்னு கேட்டால் இடது பக்கத்துல இருக்குது.
பராண்டின மாதிரி சீரின மாதிரி கடிச்ச மாக்கெல்லாம் இருக்குது. கையை கடிச்செடுத்த மாதிரியெல்லாம் மாக்கு இருக்குது. எல்லா மாக்கும் எப்படி இருக்குதுன்னு கேட்டால் இடது பக்கமாகவே இருக்குது, லெஃப்ட் சைடாகவே இருக்குது, லெஃப்ட்லேயே தான் இருக்குது எல்லாம். இப்போ இதை வச்சு டாக்டர் ஒரு கால்குலேஷன் போடுறாரு. இவ ஒரு ரைட் ஹேண்டர், இந்த பெண் பொம்பளை பிள்ளைக்கிறாவே இவ ஒரு right hander. Right hander left hand பக்கத்தில் தான் தனக்கு ஏதாவது செஞ்சு கொள்ளு, ரைட் ஹேண்ட் பக்கத்தில் ஏதாவது செஞ்சு கொள்வாங்களா? செஞ்சு கொள்ள மாட்டாங்க. இவர் ஒரு கால்குலேஷன் போடுறாரு, இது இவவா செஞ்சு கொள்ளிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதுக்கப்புறம் அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டால், கடிச்ச மாக்கு இருக்குது, அந்த கடிச்ச மாக்கையும் அவரோட வாயில் அந்த பல்லு ஷேப்பையும் டெஸ்ட் பண்றார். டெஸ்ட் பண்ணி பார்த்தா அவரோட பல்லுல நடுவில் ஒரு எடை இருக்குது, அந்த எடை கடிச்ச மாக்கில் இருக்குது, கடிச்ச மாக்கில் அதே எடை இருக்குது. இதை வச்சு இவர் கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு, உண்மையிலே இதை இவ இவக்கே செஞ்சு கொண்டது இது. ஆனால் டாக்டர் என்ன செய்யலை, சொல்லலை, அவகிட்ட சொல்லலை. சொன்னா வந்து என்ன செஞ்சிருவா, அவ ஏதோ ஒரு நோக்கத்துக்காண்டி இதை செய்யறா. இவக்குள்ள என்னமோ ஒரு டார்கெட் இருக்குது, அந்த டார்கெட்டை நிறைவேற்றிக் கொள்றதுக்கு இந்த வேலையை செஞ்சு கொள்றான். அந்த டார்கெட்டை நிறைவேற்றிட்டோம்னா அந்த பிரச்சனை எல்லாம் போயிடும். இப்போ இதை சொன்ன மனுஷன் என்ன நடக்கும், புதிய பிரச்சனை ஒன்று கிரியேட் ஆகுது, இன்னொரு புதிய பிரச்சனைக்கு போயிடுவா. இப்போ அந்த டாக்டர் என்ன செய்யறாரு, இந்த சப்ஜெக்டை சொல்லலை. சொல்லாம இவகிட்ட ஒவ்வொரு ஸ்டோரியா கேட்கிறாரு. சின்னத்துல என்ன நடந்துச்சு, யாரை விரும்பினா, அப்படி ஒவ்வொன்றா கேட்டுக்கிட்டு வரப்போகல அந்த புள்ளைக்கு பதினாறு வயசு, கிட்டத்தட்ட ஒரு பதினாறு வயசு தான். அந்த புள்ள வந்து ஸ்கூல் காலத்துல, ஸ்கூல் படிக்கிற காலத்திலே அந்த புள்ள என்ன செய்யுதுன்னு கேட்டால் ஒரு ஒரு பொடியனை விரும்புது. ஆனால் அந்த புள்ள சின்ன புள்ளையா இல்லையா, பிலோ எயிட்டீன் தானே, திருமணம் முடிச்சு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அந்த புள்ள என்னது, பாலியல் ரீதியாக அந்த பொடியனை தேவைப்படுது அதுக்கு. ஆனால் திருமணம் முடிச்சு கொடுக்கல. கொடுக்காம இருக்கிற காலகட்டத்தில் இந்த பொடியன் ஒரு ஆக்சிடென்ட்ல என்ன செஞ்சிடறான்டா, செத்துடுறான். இந்த பொடியன் சாவுறான். ஒரு ஆக்சிடென்ட் நடந்து இந்த பொடியன் சாவுறான். அப்போ இவரோட நோக்கம் என்ன செய்யலை, நிறைவேறல. நிறைவேறாத பட்சத்தில் இப்போ இந்த நோக்கத்தை நிறைவேற்றி கொள்ளணும், இதுக்கு என்ன செய்யறேன்னு விளங்குது இல்லை. அதுக்கு தனக்குள்ள தானே இன்னொரு கேரக்டர் உருவாக்கிக்கிறான். மல்டிபிள் பர்சனாலிட்டி டிசார்டர் ஒன்று தான் இது. இன்னொருத்தர் அவக்குள்ளே உருவாக்கி வச்சு அவவே அவக்கு அநியாயம் செஞ்சு கொள்றேன், அவவே அவக்கு டிஸ்ட்ராய் பண்றேன், டிஸ்ட்ராய் பண்ணிட்டு நான் வீட்டிலேருந்து வெளியே வர மாட்டேன், யாரோடையும் கதைக்க மாட்டேன், எனக்கு இப்படி அநியாயம் நடக்குது என்ன சொல்லி அவவே வந்து மக்கள் கிட்டேருந்து அவ தூரமாக்கிக்கிறான். இவருக்கு சொல்யூஷனா என்ன தெரியுமா டாக்டர் கொடுத்துக்கிறாரு, இவ எந்த துறை சார்ந்த கல்வியை அவ பெற விரும்பினாவோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஆளை அவருக்கு திருமணம் முடிச்சு வைங்க, இந்த பிரச்சனை சரியா வரும். அந்த டாக்டர் எழுதுறாரு, நான் இந்த புக்கில் இதை எழுத போகல, அவ திருமணம் முடிச்சு அவருக்கு இப்போ புள்ளை மீக்க அவருக்கு அந்த பிரச்சனையும் இல்லை, எந்த மோகினியும் இல்லை, எந்த பிசாசியும் இல்லை, யாருமே அடிக்கல, அதை அவவே அவக்கு செஞ்சுக்கொண்ட ஒரு வேலை, அவவே அவ பராண்டி கொண்டு இதாகி கொண்டது. இப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாளிகாவத்து இந்த ஏரியாவில் இந்த மாதிரி நிறைய கேஸ் இருக்குது. கிட்டத்தில் கூட இந்த பகுதியில் ஒரு பொம்பளை பிள்ளைக்கு நான் நினைச்சேன் பே பிடிச்சிச்சு, பே பிடிக்கிற இது ஜின் ஒன்று பிடிக்குது. இப்போ வீட்டில் ஹசரத் மார் எல்லாத்தையும் கூப்பிட்டு கூப்பிட்டு வச்சு ஓதி ஓதி எல்லாம் பார்க்குறாங்க, சரி வருது இல்லை. இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு பூரா செய்தி கேள்விப்படுது, என்னது புள்ள பாஞ்சு பேத்து.
உள்ள இல்லை, பாஞ்சு பேர் எஸ்கேப், யாரோ கூட்டிட்டு ஓடிட்டான். என்ன சப்ஜெக்ட்னு கேட்டால் திருமணம் முடிச்சோணும், வீட்டில் விட மாட்டாங்க, அதை சாதிச்சுக்கொள்ளணும், அதுக்கு ஒரு வழி ஓணும், அதுக்கு ஏதாவது ஒரு அவங்களோட கவனத்தை திசை திருப்புறதுக்கு ஒரு பாயிண்ட் ஓணும். அதுக்கு நிறைய பொம்பளை பிள்ளை பாவிக்கிற விஷயம்தான் மற்றவங்களோட பலகீனத்தை யூஸ் பண்ணிக்கொள்கிறேன். பேயை தானே நம்புறீங்க, இருங்க நான் பேயா மாறுறேன்னு அது மாறுது. நீங்கள் ஜின்ன தானே நம்புறீங்க, ஆ இந்த ஜின்னோட நான் எனக்குள்ளே டவுன்லோட் பண்ணி கொள்றேன்னு சொல்லி அது ஜின்னோட டவுன்லோட் பண்ணி போட்டுக்கிட்டு அது ஜின் சாஃப்ட்வேர் மாதிரி வேலை செய்யுது. இதுதான் நடக்குதே ஒழிய இது மூலமாக தான் இந்த மக்களுக்கு மத்தியில் இந்த என்னது இந்த ஜின் பித்தலாட்டங்கள் இதில் சொல்யூஷன் இதுதான், சைக்காலஜி தான். சைக்காலஜிக்கலாக தான் இதை ஒவ்வொன்றுமே நோயாக நிற்கிறதே ஒழிய உண்மையிலே இதில் ஒரு தாத்பரியம் இல்லை. மார்க்கம் எப்படி திட்ட தெளிவாக இதெல்லாம் மூட நம்பிக்கைன்னு சொல்லிக்குதோ அதே மாதிரி இதெல்லாம் தெளிவான மூட நம்பிக்கை. இதுவரை எந்தவித தாக்கம் இல்லை. இதை நம்பி எந்த காரணத்தை கொண்டும் எங்கள் ஆட்கள் இந்த பக்கத்துக்கு போயிடக்கூடாது. சில சகோதரர்கள் சம்மந்தமாக சில தகவல் வந்துச்சு அப்படின்னு கேட்டால் தௌஹீத்வாதிகளுக்கு மத்தியிலே சில நம்பிக்கை மூட நம்பிக்கை உருவாகுது. இந்த மாதிரி பிரச்சனைகள் வீட்டில் நடக்க போகல, இந்த மாதிரி அமானுஷ்யம் ஏதாவது நடக்க போகல, சில நேரம் என்னது மருந்துக்கும் பார்க்கணும் பேய்க்கும் பார்க்கணும்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, பேத்து பார்த்துட்டு வந்துடுறாங்க. சில சம்பந்தம் இல்லாத சிற்கான விஷயங்களுக்கு கையை வச்சுட்டு வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் கொள்கைவாதிகளுக்கு மத்தியில் நடக்குது. உண்மையிலே தெளிவில்லாத தன்மை, அறிவுபூர்வமாக இதில் உண்மையிலே தாத்பரியம் என்னன்றதை நாலேஜோட சைக்காலஜியோட சயின்ஸோட விளங்கி கொண்டாங்கன்னு சொன்னால் இந்த பிரச்சனைகள்லேருந்து அவங்களோட குடும்பத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை நிறைவேற்றி செஞ்சு கொள்ற கொள்ளலாம்ன்ற செய்தியை சொல்லி இந்த பயன் நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.